நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் ப்ரொமோவில் அந்த மாதிரி நம்ம ஜானகி அம்மா இந்த அஞ்சலி கிட்ட உண்மையை சொல்லி, அதாவது நம்ம கார்த்திக் முன்னாடி இந்த அஞ்சலியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. சரி, நடக்க போகிறது என்ன அப்படின்னு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம ஜானகி அம்மாவுக்கு விஷயம் இப்போ தான் வந்து தெரிய வருது. இந்த அஞ்சலி சேர்ந்து தான் நம்ம கார்த்திகை கடத்தி வச்சிருந்தாங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கரமான கோவம். அந்த அஞ்சலி எவ்வளோ பெரிய கேடியா இருப்பா, அவெல்லாம் ஒரு பொம்பளையாவ மனுஷியா கட்டின புருஷனை கடத்தி வச்சிருக்காளே, அவளை நான் சும்மா விடுறதில்ல, இப்பவே கழுத்தை பிடிச்சி விட்டு விட்டு வெளியே தள்ளுறான் அப்படின்னு மாதிரி எல்லாம் சொல்லி நம்ம ஜானகி அம்மா கோவப்படும் போது நம்ம இலக்கிய பையனுக்கு, அத்தை அவசரப்படாதீங்க, நான் அவளை வந்து இப்போ ஏதோ திருந்துட்டோம் நல்லா வாழ்ட்டோம் அப்படின்னு போனா போதும் அப்படின்னு மன்னிச்சு விட்டா அவள் இவ்வளோ கொழுப்பு பண்ணியிருக்கா, இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அவளை சும்மா விட போகிறதில்ல, நானே அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன், அவள் ஏற்கனவே வந்து கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் வந்து ஏமாத்திட்டு இருக்கா, அதுக்கும் சேர்த்து அவளுக்கு நான் ஒரு முடிவு காட்டுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது, என்ன இலக்கியா சொல்கிற, இது மட்டும் உண்மையாக இருந்தால் நானே அவளை அந்த வீட்டில் வந்து குழி தோண்டி பச்சிருவேன் அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகி அம்மா சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நான் இப்போவே அவளை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி அம்மா கிளம்பும்போது நம்ம இலக்கியா பையனுக்கு, அத்தை நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறமா அந்த அஞ்சலி எப்படியாச்சும் வந்து தப்பிச்சிருவா அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவளை கையும் காலமாக வசமாக வந்து பிடிக்கணும், நான் அதுக்கு ஒரு பிளான் போடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா வந்து சொல்லி நம்ம ஜானகி அம்மாவை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இந்த அஞ்சலி நம்ம கார்த்திக்கிட்ட என்ன நாடகம் நடிச்சிட்டு இருக்கா எதுவுமே தெரியாதனால அந்த இடத்துல நம்ம கார்த்திக் இந்த அஞ்சலியை அப்படியே முழுமையாக நம்புறதுனால இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம கார்த்திக் டீப்பு எடுத்து போட்டுன்னு வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இது நான் உங்களுக்காகவே ஸ்பெஷலாக போட்டது அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகை இந்த அஞ்சலியை ஐஸ் வச்சுட்டு இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கரமான கோவம் வருது. இந்த அஞ்சலியை வந்து கடத்தி வச்சுட்டு கட்டின புருஷனை கூட பார்க்காம சொத்துக்காக இவ்வளோ திருட்டு வேலை செய்கிறா, இங்கே நடனா இப்படி கொஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகி அம்மா கோவப்பட்டு அந்த அஞ்சலியை பையனுக்கு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இப்போ டீ போட்டு கூட அப்புறமா உன் புருஷனை நீயே சொத்துக்காக கடத்தி கொன்றுவ கொன்றுவ அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகி அம்மா கோவத்தில் வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் அப்போ நம்ம கார்த்திக் ஒன்றுமே புரியல, அது என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு மாதிரி கார்த்திக் கேட்கும்போது, இப்படி தான் அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்து சொத்துக்காக இவ்வளோ தான் உன்னை வந்து கடத்தி வச்சிருக்கா, இப்போ தான் இலக்கியாவும் கௌதமும் சொன்னாங்க அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகி அம்மா பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறாங்க. ஆனால் என்ன மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க, ஏன்னா நம்ம இலக்கியா தான் வந்து எதுவும் பண்ணக்கூடாது, அந்த அஞ்சலியை வந்து எதுவும் சொல்லக்கூடாது, இப்போதைக்கு எதுவும் தெரியாத மாதிரி இருங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க இல்லையா. அதனால நம்ம ஜானகி அம்மா பையனுக்கு இதெல்லாம் மனசுக்குள்ளேயே பையனுக்கு நினச்சிக்கிறாங்க. அந்த அஞ்சலியை பார்த்து இந்த மாதிரி எல்லாம் சொல்கிற மாதிரியும் இந்த அஞ்சலியை விட்டு விட்டு வெளியே துரத்துற மாதிரியும் நம்ம ஜானகி அம்மா மனசுக்குள்ளே அந்த அளவுக்கு வந்து கோவப்பட்டுக்கிட்டு அந்த அஞ்சலிக்கிட்டையும் கார்த்திக்கிட்டையும் எதுவும் பேசாமல் பையனுக்கு ரூமுக்குள்ளே போயிட்டு கதவு வந்து சாத்திட்டு பயங்கரமாக வந்து டென்ஷனில் வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாருக்கு பையனுக்கு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல. என்ன பண்ணுறது, எப்படியாச்சும் அந்த மண் டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பர்மிஷன் வாங்கினா தான் பிஸ்னஸையே வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த எஸ்எஸ்கே சொன்ன மாதிரியே நம்ம வந்து நடு ரோட்டுக்கு வந்துடுவோம், நம்மக்கிட்ட செலவு கூட பணம் இல்லையா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு ரொம்பவுமே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தை கொடுத்த ஒரு பார்த்தீங்கன்னாக்கா 10 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சாருக்கு ஒன்றுமே புரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.